ஹாய் ஹலோ வணக்கம், welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher இருபத்தொன்று பத்து twenty feet வண்டி பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம sigaram seconds சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போகிற எல்லா வீடியோவும் ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆயிரும். நீங்கள் எல்லா வீடியோ ஈஸியாக பார்க்கலாம். சரி ஓகே, இப்போ நம்ம பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் single owner vehicle வண்டி பார்த்துட்டு இருக்கோம். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா பேக் டு பேக் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க. வண்டியோட தொட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது இப்போ கவர் பண்ணியிருக்கேன், நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஓகே, இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வண்டியோட எஃப்சி இருக்குது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் நம்ம ரேட் பேசும்போது புதுசு போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடலாம், போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. twenty feet வண்டி உங்களுக்கு. வண்டியோட அண்டர்சேஸ் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது. அதே மாதிரி வண்டியோட டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கேன். ஆறு டயருமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஸ்டெப்னி பாருங்கள், அது கழட்டாமல் அப்படியே இருக்குது ஸ்டெப்னி. இப்போ வண்டியோடைய இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள். ஓகே, இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகசிபிள் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம sigaram seconds சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோ உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.